தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமான தமிழகத்தில் 6 இடங்கள் உள்ளன. அவை 6 படை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை ஆகியவைகள் உள்ளன. அந்த 6 படை வீடுகளில் 5ம் மலைப்பகுதியிலும் திருச்செந்தூர் கோவில் மட்டுமே கடற்கரையிலும் அமைந்துள்ளது தனி சிறப்பானது. அது மட்டுமல்லாமல் திருச்செந்தூர் பெருமான் முருகன் கோவிலை பற்றி பலரும் அறிந்திராத தகவல்கள் உள்ளன. குறிப்பாக அதில் இன்று நாம் ஒரு கதையை பற்றி கேட்கப் போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை கிளிக் பண்ணி இந்த கதையை கேட்குற உங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் கதைக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முருகனின் பக்தரான நீங்கள் கண்டிப்பாக இதை செய்வீர்கள் என்று நம்புகிறேன். வாங்க கதைக்குள் போகலாம். கடலில் மூழ்கி இருந்த முருகன் சிலையும் நடராஜர் சிலையும் எங்கிருக்கிறது என்பதை தெரியப்படுத்த முருகப்பெருமானே கனவில் வந்து தெரியப்படுத்திய கதைதான் இந்த கதை. சக்தி வாய்ந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் நிகழ்த்திய திருவிளையாடலை பற்றிதான் இந்த பதிவில் நாம் கேட்கப் போகிறோம். 1648இல் திருச்செந்தூர் முருகன் கோவில் டச்சுக்காரர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தது. அச்சமயம் இக்கோவில் திருமலை நாயக்கர் ஆட்சிக்கு கீழே இருக்கும் பகுதி என்பதால் டச்சுக்காரர்களை அங்கிருந்து அவர் வெளியேற சொன்னார். ஆனால் டச்சுக்காரர்கள் அங்கிருந்து வெளியேற மறுத்துவிட்டனர். இதனால் திருமலை நாயக்கருக்கும் டச்சுக்காரர்களுக்கும் பெரிய போர் நடைபெற்றது. இதனால் பயந்து போன டச்சுக்காரர்கள் திருச்செந்தூர் முருகன் கோவிலிலிருந்து வெளியேறி முடிவு செய்தார்கள். அவர்கள் அங்கிருந்து போவதற்கு முன்பு இக்கோவிலில் உள்ள மூலவர் முருகன் சிலையும் நடராஜர் சிலையும் தங்களோடு கொண்டு சென்று விட்டனர். டச்சுக்காரர்கள் கப்பலில் சென்று கொண்டிருக்கும் போது பயங்கரமான மழையும் புயலும் ஏற்படுகிறது. இதனால் கப்பலே கவிழ்ந்துவிடும் நிலை ஏற்பட்டது. கடவுள் சிலையை திருடிக் கொண்டு வந்ததால் தான் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று பயந்து போன டச்சுக்காரர்கள் முருகன் சிலையையும் நடராஜர் சிலையும் கடலில் தூக்கி போட்டு விட்டனர். சிலையை கடலில் போட்ட அடுத்த நிமிடம் மழையும் புயலும் நின்றுவிட்டது. பிறகு டச்சுக்காரர்கள் கப்பலில் தங்கள் நாடு நோக்கி சென்று விடுகின்றனர். சில வருடங்களுக்கு பிறகு திருமலை நாயக்கருடைய பிரதிநிதியான வடமலையப்பன் பிள்ளையின் கனவில் தோன்றிய முருகன் தன்னுடைய சிலை கடலுக்குள் இருப்பதாகவும் அதற்கு மேல் ஒரு எலுமிச்சை பழம் மிதப்பதாகவும் அதற்கு மேல் வானத்தில் கருடன் வட்டமிடுவதாகவும் கூறினார். வடமலையப்பன் உள்ளூர் மக்களுடன் கடலுக்கு செல்கிறார். அங்கே கடலில் எலுமிச்சை பழம் மிதப்பதையும் அதற்கு மேல் வானில் கருடன் வட்டமிடுவதையும் கண்டு அங்கேதான் முருகப்பெருமானின் சிலை இருப்பதாக கூறி அங்கே குதித்து தேடச் சொல்கிறார். கடலில் குதித்தவர்கள் முருகன் மற்றும் நடராஜர் சிலைகளை கடலில் இருந்து மேலே கொண்டு வந்து படகில் ஏற்றி சென்றனர்.
பல வருடங்கள் முருகப்பெருமானின் சிலை கடலில் இருந்ததால் என்னவோ உப்புத்தன்மையில் சிலையின் அரிப்பை ஏற்பட்டு இதனால் உருவான சேதத்தை இன்னும் சிலையில் காணலாம். கிபி 1653ஆம் ஆண்டில் நடராஜர் சிலையும் முருகப்பெருமான் சிலையும் கோவிலுக்குள் கொண்டு வந்து கருவறையில் சேர்த்து குடமுழுக்கு செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திருக்கோவிலின் திருச்செந்தூர் என்ற ஊரின் பெயர் எப்படி வந்தது என்பதை பற்றியும் இப்பொழுது நாம் பார்ப்போம். சூரபக்தனை வெற்றி கொண்டதால் இங்கே கோவில் கொண்ட முருகப்பெருமான் ஜெயந்திநாதர் என்று அழைக்கப்பட்டதாகவும், அதுவே பின்னாளில் மருவி செந்தில்நாதர் என்றும் மருவியதாம். அதுபோலவே இவ்வூரும் திரு ஜெயந்திபுரம் என்பதிலிருந்து மருவி திருச்செந்தூர் என்று அழைக்கப்பட்டது. சிலப்பதிகார குறிப்புகளின்படி இக்கோவில் 2000 ஆண்டுகள் பழமையானதாகவும் சொல்லப்படுகிறது. இவ்விடம் முன்னர் திருச்சிரலைவாய் என்று அழைக்கப்பட்டதாம். முன்னுரையில் சொன்னது போலவே அறுபடை வீடுகளில் மலை மீது அமைந்திராத கோவில் இது மட்டுமே. திருச்செந்தூர் கோவிலின் ராஜகோபுரம் 9 அடுக்குகளை கொண்டு 150 அடி உயரமுடையது. முருகனின் இடது கையில் தாமரை மலர் மற்றும் ஜடாமுடியோடு சிவயோகி போல் காட்சியளிக்கிறார். முருகனின் பின்புறம் இடது சுவரில் முருகன் பூஜை செய்வதாக கூறப்படும் லிங்கம் ஒன்று உள்ளது. இதற்கு முதலில் பூஜை செய்த பிறகுதான் முருகப்பெருமானுக்கு பூஜை செய்யப்படுகிறது. சூரனை வதைத்த முருகன் 4 கைகளுடன் சிவபூஜை செய்து ஜடாமுடியுடன் தவக்கோலத்தில் இருக்கின்றார். அவரின் தவத்தை கலைத்துவிடக் கூடாது என்பதற்காகவே அவருக்கென்று தனி பிரகாரம் கிடையாது. மூலவர் தெற்கு நோக்கி இருக்கிறார். கந்த சஷ்டி விழாவின் கடைசி நாளில் தங்கள் ஊர் பெண் தெய்வானியை திருமணம் செய்ததற்காகவும் போர் முடிந்து முருகனின் உக்கிரத்தை குறைக்கும் விதமாக முருகன் மீது பக்தர்கள் மஞ்சள் நீரூற்றி விளையாடுகின்றனர். திருச்செந்தூரில் கந்த சஷ்டி விழா வெகு விமர்சனையாக கொண்டாடுவதற்கு மற்றொரு காரணமும் உண்டு. சில முனிவர்கள் உலக நலனை காக்க ஒரு புத்திரன் வேண்டும் என கருதி ஐப்பசி மாதம் அமாவாசை அன்று தொடங்கி 6 நாட்கள் யாகம் நடத்தியிருக்கின்றனர். கோவில் காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் 9 கால பூஜை நடைபெறுகிறது. தினமும் மதிய உச்சி கால பூஜை முடிந்த பின் ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மேல தாளத்துடன் சென்று கடலில் கரைக்கப்படுகிறது. இதற்கு கங்கை பூஜை என அழைக்கப்படுகிறது. தீபாவளிக்கு மக்கள் அனைவரும் புத்தாடை அணிந்து கொண்டாடுவது போல் அதே போல இந்திரன் மகளான தெய்வானியை முருகன் மணமுடித்து இருப்பதால் இந்திரன் புத்தாடை எடுத்து தருவதாகவும் நம்பப்படுகிறது.
மேலும் வைகாசி விசாகத்தின் போது கடுமையான நோன்பு வைத்து காவடி, பால் குடம், அபிஷேகம் போன்றவற்றை இறைவனுக்கு படைக்கின்றனர். தங்கத்தேர்த்து ஊர்வலம், சந்தனக்காப்பு அபிஷேகங்கள் செய்து வருகின்றனர். பக்தியுடன் முருகப்பெருமானை அபிஷேகம் செய்து வணங்குவதன் மூலம் தங்கள் மனக்கவலையிலிருந்து விடுபட முடியும் என்று நம்பப்படுகிறது. கந்த சஷ்டி விரதம் இருப்பதால் திருமணமாகாதவர்கள் திருமண பாக்கியம் மற்றும் குழந்தை இல்லாதவர்கள் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியின் கிருபையால் குழந்தை பேரும் கிடைப்பதாக நம்பப்படுகிறது. இந்த பதிவை முழுமையாக கேட்ட உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் கதைக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. மேலும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.